நீ நிறைய ஆளை வச்சுட்ட பாரு.
இந்த அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல போவாது.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தமிழ் சினிமாவில் மூத்த காமெடி நடிகர் கவுண்டமணியின் மனைவி சாந்தி உடல்நலக்குறைவால் மரணமடைந்தார். அவருக்கு வயது 67. சில ஆண்டுகளாகவே சாந்தி உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இறந்துள்ளார். அவரது உடல் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. சத்யராஜ், Senthil, வையாபுரி, இயக்குநர் ரவிக்குமார் உள்ளிட்ட சினிமா பிரபலங்கள், நண்பர்கள், ரசிகர்கள் உள்ளிட்டோர் சாந்தி உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் கோலூச்சியவர் Goundamani. செந்திலுடன் இவர் செய்த காமெடி காட்சிகள் காலம் கடந்தும் இன்றும் பிரபலமானவை. இப்போதும் சில படங்களில் நடித்து வருகிறார். சினிமாவில் காதலர்களுக்கு உதவும் கதாபாத்திரங்களில் நடித்து பாராட்டு பெற்ற Goundamani நிஜத்திலும் காதல் திருமணம் செய்து கொண்டார். Goundamani சாந்தி தம்பதிக்கு 2 மகள்கள் உள்ளனர்.